அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 22ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதத்துல 7/8/2025 ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிகளுக்கு சாதகம் என்ன, சாதகம் இல்லாத ஏதாவது விஷயங்கள் நடக்குமா, இதோட இந்த நாளில் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வியாழக்கிழமை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு சிம்ம ராசி மட்டும் இல்லை, எல்லாருமே குரு பகவானை வழிபாடு செய்ய உகந்த நாள் தான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னம்மா அந்த மந்திரம் எனக்கு புரியல, என்ன பண்ணட்டும் நாங்க? ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, போதும். இதை மட்டும் இந்த நாளில் காலையில எழுஞ்சி சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சு உங்கள் வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு இந்த குரு பகவானுடைய மந்திர சொல்ல 27 முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு தொடங்கி முடியும். எண்ணிய காரியங்கள் எல்லாமே கை கூடும். எந்த ஒரு எதிரியோட தொல்லையுமே இல்லாமல் போகும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சும்மா சொல்லுங்க. அதாவது நமக்கு நடக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் 9 நவகிரகங்களுடைய அமைப்பு தான் பொருத்தும் இல்லையா? அதுல மத்த 8 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லாம போனா கூட பரவாயில்ல. ஏன் உங்களுடைய அதிபதியும் உங்களை கைவிட்டாலும் பரவாயில்ல, உங்க அதிபதியும் உங்களுக்கு சாதகமா இல்லைனாலையும் பரவாயில்ல, குருவுடைய பார்வை இருந்தா மற்ற கிரகங்களுடைய தோஷங்கள் எல்லாமே உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுதான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லிட்டு நாங்க ஜோதிடத்துல சொல்லுவோம். அதே போல இந்த நாள்ல இவரை நீங்க வழிபாடு செய்வதனால உங்களுக்கு யோகம் உண்டு. முதல்ல இவர் வீட்டுல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? வியாழக்கிழமையில குரு பகவானுடைய படத்துக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. கொண்ட கடலை மாலையை வந்துட்டு கோத்து எடுத்து அவருக்கு அணிவித்து, கொண்ட கடலையே மஞ்சள் நிற கொண்ட கடலை வந்து குரு பகவானுக்கு உகந்ததுங்க, அதையும் நெய்வேத்தியமாவும் வச்சுக்கோங்க. இதோட நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, இந்த மந்திர சொல்ல உச்சரித்தவாறு தியான நிலையில கொஞ்ச நேரம் உட்காரு. அதுக்கு முன்னாடி பெரிய ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல 16 திரியிட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இதை செய்வதனால வீட்டுல இந்த மாதிரி வழிபாடு செய்வதனால என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும், என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். திருமணம் கை கூடணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, பரிபூர்ண அருள் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை இருந்தா போதும், அத்தனையுமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த வழிபாடோட இந்த நாள் உங்களுக்கு தொடங்கட்டுங்க. குருவருளால உங்களுக்கு திருவருள் உண்டு.
சரி, இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். என்னதான் சுட்டரிக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டிருந்தாலும் நமக்கு வந்து வாழ்க்கை என்னவோ இருண்டுதான் போயிட்டு இருக்கு. நம்முடைய இப்போ மனக்குமுறல் இதுவாதான் இருக்கு இல்லையா சிம்மராசிக்காரங்களே? ஆண்களா இருந்தா என்ன, பெண்களா இருந்தா என்ன, நமக்குன்னு சரியான அங்கீகாரம் கிடையாது. ஒரே ஒரு வார்த்தை கோவக்காரன், எதையும் புரிஞ்சுக்க மாட்டான், முட்டாள்பா அப்படின்னு மத்தவங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. டேய், எங்க மனசுல எவ்வளவு விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு தெரியுமா? நாங்க மட்டும் நாங்க போட்ட திட்டங்களை எல்லாம் எங்களுக்காக மட்டும் போட்டுக்கிட்டோம், எங்க வாழ்க்கைக்காக மட்டும் நாங்க யோசிச்சுக்கிட்டோம்னா ஒட்டு மொத்தமா எல்லாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நாசமா போயிருவேண்டா அப்படின்னு நமக்கு உள்ளுக்குள்ள குமுறுது இல்லையா? ஆதங்கமா இருக்கு. அவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் நமக்குள்ள மறைச்சிக்கிட்டு போடா என் வாழ்க்கை போனா போயிட்டு போதும், என் சுத்தி இருக்கும் நல்லா இருந்தா போதும், இப்படி மெழுகுவர்த்தியா உருகிக்கிட்டு கூட நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு வெளிச்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது யாருக்கு தெரியுதோ இல்லையோ, நம்மளால வாழ்றவங்களுக்கு தெரியுது. ஆனா ஏன் சொல்லுவானே, ஏன்னு ஒரு கொஞ்சம் நன்றி விசுவாசத்தை காட்டிட்டாக்க அவன் நிம்மதியா இருந்துருவானே அப்படிங்கிற மாதிரி. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட நீங்க உதவி வாங்குறீங்களா, நல்லா இருக்கேன்பா, உன்னால நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல வேணாம், நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க. ஏன் திரும்ப திரும்ப பஞ்ச பாட்டு பாடுறீங்க? நான் மட்டும் எவ்வளவுதான் கொடுத்து உதவ முடியும்? இது எங்களுடைய மனக்குமுறல். இதை புரிஞ்சுக்கிறவங்க நல்லா இருப்பீங்க. ஸோ இதுதான் சிம்மத்துடைய குமுறலா இருக்கு இல்லையா? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் சிம்ம ராசிக்கு பொருத்தமா இருக்குனாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா இதுதான் உங்களுக்கான நம்பிக்கை. ஏன்னா நம்முடைய பதிவு புதுசா பாக்குறவங்களுக்கு தெரிய வரணும் இல்லையா? இதோட நம்ம அனுதினமும் கேட்கக்கூடிய ஒரு ரிக்வஸ்ட் தாங்க. ஏன்னா நம்மளை நம்பி நிறைய அன்பர்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுறீங்க. எப்பவுமே சொல்றேங்க, உங்களுக்காக நாங்க அனுதினமும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம். பொத்தாம் பொதுவா சிம்ம ராசிக்குன்னு வேண்டதை விட உங்களுக்கு குறிப்பிட்ட பிரார்த்தனைகள் இருக்கும் இல்லையா, அது நிறைவேறுவதற்காக தாங்க நான் அனுதினமும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கன்னு நான் கேட்கிறது. சரிங்களா? நம்பிக்கை இருக்குங்க, ஆண்டவன் துணை நினைக்கிறவங்க, ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்குங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய பெயர், ஊர், ராசி, நட்சத்திரம் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் பதிவிடுங்க. நல்லதே நடக்கும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன். சிம்ம ராசி புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமா முடியும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டாகுது. எதிரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகள் எல்லாமே விலக போகுது. இதோட மாலை நேரத்துல உறவுக்காரருடைய வருகை வந்து மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். நல்லா சொன்னைய சொந்த பந்தங்களா, தினம் தினம் நான் சொல்றேன்ல, சொந்தக்காரங்களா நான் சந்தோஷமான விஷயம் நான் சொல்ல வந்தாவே அவங்க பயப்படுறது இதுதான். ஏன்னா அவங்களாலதான் பெரும் போராட்டத்தை இவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனா நமக்குன்னு நல்லது நினைக்க உறவுக்காரங்க இருப்பாங்க, அவங்களுடைய வருகைன்னு வச்சுக்கோங்களேன். இதோட சக ஊழியர்கள் வந்து வேலைக்கு போறீங்க இல்லையா, ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு போவோம் இல்லையா, அப்போ கூட வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு வருவாங்க. இப்ப சிம்மராசி என்ன யோசிப்பீங்க, மா அவங்களுக்கு உதவி பண்ணுங்கிறியா பண்ணக்கூடாதுங்கிறியா? தயவு செஞ்சு பண்றதுக்கு முன்னாடி உண்மையாவே அவங்களுக்கு அந்த உதவி தேவையானுங்கிறத மட்டும் யோசிச்சுக்கோங்க. அது பண உதவியா இருக்கட்டும், பொருள் உதவியா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில உதவிங்கிறது ஆலோசனை கூடங்க. ஆலோசனைங்கிறது எந்த வகையில போகும்னா, அவங்களுடைய விஷயத்துல நீங்க தலையிடுற மாதிரி போகும். அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை போக்குறதுக்காக நீங்க திட்டமிட்டு நீங்க இறங்கி வேலை செய்யற மாதிரிலாம் வரும்.
அது ஒட்டுமொத்தமா அவங்க கஷ்டத்தை ஃபுல்லா உங்க தலையில இறக்கி வச்சுட்டு அவங்க ஜாலியா சுத்திட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? ஒரு கட்டத்துக்கு மேல உங்ககிட்ட உரிமை கொண்டாடுவாங்க, உங்களை நம்பி தானே வந்தேன், ஏன் முடிச்சு கொடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி. முடிச்சு கொடுங்கன்னு கெஞ்சின காலம் போய் ஏன் முடிச்சு கொடுக்கல அப்படின்னு அதிகாரம் பண்ற கூட தோரணையை கூட SimmaRasi அனுபவிச்சிருப்பீங்க. ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு உதவிங்கிறது பண்ணலாம், ஆனா யாருக்குங்கிறது யோசிச்சுக்கோங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த போலவே இன்னைக்கு சிறப்பா இருக்கும். அதே போல குடும்பத்தினுடைய அடிப்படை வசதிகளை இன்னைக்கு மேம்படுத்துவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு அமையும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சுயரூபத்தை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அதே போல வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்திலேயே வந்து அதிகாரிகள்லாம் உங்களுக்கு வழியை வந்து உதவி செய்வாங்க. நீங்க யோசிப்பீங்க, அட நீங்களா வந்து உதவி பண்றீங்க, எத்தனை நாள் வந்துட்டு சார் இதை பண்ணி கொடுங்க சார், இந்த சலுகையை கொடுங்க சார், இந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுங்க சார், சார் ஏதாவது ஒன்று சம்பள உயர்வுக்கு பாருங்க சார், இப்படி கெஞ்சிருப்பேன் அப்படின்னு யோசிப்பீங்க. இன்னைக்கு தன்னால் அது உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? அதுவும் உங்களுக்கு யாரெல்லாம் உங்களை கெஞ்ச விட்டாங்களோ, யாரெல்லாம் உங்களை அலக்கழிச்சாங்களோ அவங்களே வந்து வழியை உதவி செய்வாங்க. ஓகேங்களா? அதே போல அலைபேசி மூலம் நல்ல தகவல் வரும், அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதோட மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா தாராளமா எனக்கு முயற்சி பண்ணுங்க, அது கைகூடி வரும். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணிடலாம். அதே போல எதிர்பாராத தனலாபமும் இருக்கு. பண பிரச்சனை இன்னைக்கு இல்லை. அதே போல உத்தியோகத்துல மாற்றம் உறுதியாகலாம். இதையடுத்து குடும்ப வாழ்க்கையிலே தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. பெண்கள் வந்து சிக்கன நடவடிக்கை மேற்கொள்வது இன்னைக்கு ரொம்ப அவசியமா பார்க்கப்படுதுங்க. அடுத்த மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கீங்க அப்படின்னாக்கா அதிக ஆர்டர்களை பெறுவீங்க. பெண்கள் வந்து ஆலய வழிபாடுகள்ல ஈடுபடுவீங்க. உடல் நலம் சிறப்பா இருக்கு. இதையடுத்து குடும்பத்துல பிள்ளைகளுடைய செயல்பாடுகள்ல கவனம் தேவைங்க. இதுல பெண்களுக்கு வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள், இடுப்பு வலி, கை கால் வலி, மாதவிடாய் கோளாறு, இந்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தம்பதிகளா அந்யோன்யமா இருக்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்துட்டு அயல்நாடு போறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அந்த முயற்சியுமே கை கூடுங்க. அதே போல பணவரவு நல்லா இருக்கும். நட்பு வட்டாரம் சிறப்பா இருக்குதுங்க. தொழில் செய்யறவங்களுக்கு உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாட்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குலதெய்வ கோயில்களை புதுப்பிக்க கொஞ்சம் உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில அந்தஸ்து உயருது. இதையே உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வும் பாராட்டும் சலுகையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் குடும்பத்துல ஒற்றுமை அதிகமாகுது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். குறிப்பா சிம்ம ராசி ஆண்களுக்கு ஒரு குறிப்பு சொல்றேங்க. மனைவியுடைய உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமா நீங்க பாத்துக்கணும். அப்படி தவற விட்டுட்டாக்கா அதுவே பெரிய செலவை கொண்டு வந்து விட்டுடும். மற்றபடி தனலாபம், குடும்பத்தில் நிம்மதி, சுகம் எல்லாமே அதிகரிக்கும். மனத்தெம்பும் மன மகிழ்ச்சியும் ஏற்படுது. மனைவி கிட்ட பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை கொடுக்கும். தன்னம்பிக்கை உயர்வை கொடுக்கும். மேலும் உங்களுடைய தீவிர செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். அதாவது இன்னைக்கு இறை வழிபாடு உங்களுக்கு பக்கபலம்.
முன்னேற்ற வாய்ப்புகள் உங்க கதவை தட்டும். உங்களோட பயணங்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? சுற்று வட்டாரத்துல மதிப்பு மரியாதை கூடும். குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் கிடைக்கும். எத்தனையோ பெரிய ஆட்கள்லாம் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணிவா நடந்துப்பாங்க. ஸோ எல்லா விதங்களுமே இன்னைக்கு சாதகத்துக்கு குறைவில்லாத நாள்னே சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேல மற்றவங்களால முடியாத சவாலான வேலையை கூட சாதாரணமா இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படுது. மனசளவுலையுமே சில மாற்றங்களை உண்டாக்கிப்பீங்க. பேச்சு போட்டிகள்ல உங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமையுது. உணவு விஷயங்கள்ல தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். அது சாப்பிடலாமா இது சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி. ஆனா உணவு விஷயத்துல எப்பவுமே சிம்மராசி கவனமா இருக்கணும். மற்றபடி இன்னைக்கு நட்பு மேம்படக்கூடிய நாளா இருக்கு. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. விவசாய பொருட்களுக்கு நீங்க நிர்ணயித்த விலை விட ஒரு ரூபா கூடுதலாவே கிடைக்கும். அதாவது லாபத்துக்கு குறைவில்லை, நஷ்டம் இல்லாத நாள்னு சொல்லலாம். அடுத்த அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். பேச்சாலவே இன்னைக்கு நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. மக்கள் மத்தியிலும் சரி மேலிடத்திலையும் சரி ஆதரவு பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா பணியிட சூழல் சாதகமா இருக்கு. மேலதிகாரிகிட்ட பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சிறப்பா செயல்பட போறீங்க. உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தொழில் யுக்திகளை அழகா இன்னைக்கு திட்டமிடுதலோட செயல்படுத்த போறீங்க. ஸோ இந்த நாளுடைய நேரம் காலம்ங்கிறது தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். லாபத்திற்கு குறைவு இருக்காது. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள், நான் வீட்டில் தாம்மா இருக்கேன், குடும்பம் தான் என்னுடைய உலகம், குழந்தை குட்டின்னு பார்த்துக்கிட்டு குடும்ப வளர்ச்சிக்காக பாடுபட்டு இருக்கேன்னு சொல்றீங்களா? இந்த நாள் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள்னு சொல்லலாம். குடும்பத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். ரொம்ப நாளா தீர்க்கணும்னு நினைச்ச ஒரு பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு காணக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஸோ எல்லா விதங்களிலுமே இந்த நாள் சாதகம் தான். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ தொழில் செய்றீங்களோ வீட்டில் இருக்கீங்களோ படிக்கிறீங்களோ யாராக இருந்தாலும் சரி இந்த நாள் ஒரு குறையும் உங்களுக்கு வைக்காது. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெண்மை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை இட்டு கொடுக்கும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரங்களை நம்ம பொத்தாம் பொதுவாக என்ன சொல்லுவோம், சிம்மராசின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குனாக்கா செல்வாக்கு உயரக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றி அடையும். இதோட உங்களுடைய உடன்பிறப்புகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் இன்னைக்கு பெருசா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒரு வார்த்தையில சொன்னாக்கா உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த பூரம் நட்சத்திரம் மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய நாளா இருக்கு. இதோட உங்க மேல் அதிகாரிங்க கிட்ட நீங்க பேசுறீங்க இல்ல பெரியவங்க கிட்ட பேசுறீங்க அப்படின்னாக்கா எச்சரிக்கையா பேசணும். பேச்சுகள் தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அதே போல வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் வருமானம் அதிகரிக்கும். மறைமுக தொல்லைகள் விலகும். உடல்நிலை சீரா இருக்குங்க. இதோட காலையிலேயே நீங்க எதிர்பார்த்த பணவரவு உங்க கைக்கு வந்து நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு வரியில சொன்னா இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றியை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்களுமே இன்னைக்கு வந்து பேசுறதும் சரி, செய்யறதும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி ஆர்வமா உற்சாகமா வளம் வர போறீங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் மார்க் அடிப்படையில் சொன்னாக்க 100க்கு 100% சிம்மத்திற்கு சாதகம், சிறப்பு, அனுகூலம், அதிர்ஷ்டம், வெற்றி, இன்னும் என்னென்னலாம் வந்துட்டு சிறப்பாக சொல்ல முடியுமோ அனைத்தையுமே சிம்மத்திற்கு இன்னைக்கு பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? நாளும் பொழுதும் நல்லதாக தான் இருக்கு. இன்னும் நல்லமா இருக்கிறதுக்கு நீ குரு வழிபாடு உங்களுக்கு வளம் சேர்க்கும், பலன் கொடுக்கும். வாழ்த்துக்கள். குருவே சரணம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்கும் உங்களுடைய பதிவு அப்படின்னு நினைச்சாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதோட உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக சந்தேகங்கள், இதோட இந்த பதிவு சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இது மட்டும் இல்லைங்க, கூடிய வரையில நம்மளும் வந்துட்டு ஜாதகம் பார்க்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா நிறைய அன்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கேட்குறீங்க, என்னோட ஜாதகம் பார்க்கணும், எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தீர்வையும் கூடிய விரைவில் பார்த்துடலாங்க. நல்லதே நடக்கும். நாளும் பொழுதும் சிம்மத்திற்கு சிறப்பாக அமையட்டும். வாழ்க வளமுடன், என்றென்றும் நலமுடன், தெய்வங்களுடைய துணையுடன்.